Hi friends, welcome to dove lovers. அதாவது காலையிலே வந்து மழை வேறு லெவலில் பெஞ்சிட்டு இருக்குது. நல்ல மழை. யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. நல்ல வெயில் அடித்த தருணத்தில் வந்து இப்படி ஒரு நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு.
வீடியோ எடுத்து எல்லாம் மழை பெய்யுது.
மழை கரெக்டாக ஒரு நிமிஷம் பெஞ்சிருக்கு. மழை ஓஞ்சி விட்டது. அடுத்ததாக மழை வந்து எப்போ பெய்யுதுன்னு பார்ப்போம். மேகங்கள்லாம் இன்னும் இருக்க தான் செய்யுது. கண்டிப்பாக மழை பெய்யும்னு ஒரு அறிகுறி இருக்குது. பார்ப்போம் மழை பெய்யுதா அப்படின்னு சொல்லி.